ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வந்த பிறகு மோசேகிட்ட ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரிடத்துல எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி அவர்களுக்கு என்ன செய் சொல்லுன்னு சொல்ற. அது வரைக்கும் தேவன் இந்த வார்த்தையை பேசவே இல்லை. மோசேக்கு இந்த ஐடியா கிடையாது. ஆனா தேவன் சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரிடத்துல எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி சொல்லு. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, உற்சாகம், அதாவது மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்துல எனக்கு காணிக்கை வாங்கு. ரெண்டு டைம் கண்டிஷன் போடுறாரு. ஒண்ணு மனப்பூர்வமா, இன்னொன்னு உற்சாகத்தோட. அப்ப இந்த ரெண்டு காரியத்துல, அதாவது மனப்பூர்வமா உற்சாகத்தோட எனக்கு வாங்க, மனப்பூர்வமா உற்சாகத்துடன் யார் கொண்டு வர்றாங்களோ அவங்களிடத்துல எனக்கு காணிக்கை வாங்கு என்று ஆண்டவர் சொல்றார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரத்தனபுரி பகுதியில ஊழியத்துக்கு போயிருந்தேன். அப்ப போகும்போது நிறைய வீட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஹவுஸ் விசிட்டிங்னு சொல்லிட்டு போய் பண்ணியிருந்தேன். கடைசியா அந்த வழிய வரும்போது ஒரு வீட்டுக்கு போனேன். அப்ப அந்த வழிய ஒரு வீடு வர வழியில ஒரு வீட்டுக்கு போனோடனே இங்கதான் அந்த பிரதர் சிஸ்டருடைய வீடு இருக்குல்ல, சும்மா ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு போனேன். போனோடனே வாங்க பிரதர் உட்காருங்கன்னு சொல்லி டீ எல்லாம் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணிட்டேன். ஜெபம் பண்ணி முடிஞ்சோன்னா அவங்க ஒரு காணிக்கை தந்தாங்க. எனக்கு ஒரு காணிக்கை தந்தாங்க. அதை வாங்க போன நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, அதை வாங்காதேன்னு சொன்னார் கர்த்தர். அந்த காணிக்கை வாங்காதேன்னு சொன்னார் ஆண்டவர். இது என்ன ஆண்டவர் இப்படி சொல்றாரே, வாங்காதேன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சுட்டேன். இல்ல சிஸ்டர், உங்க வீட்டுல வேற மாசந்தோறும் வர ஊழியக்காரங்க இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுங்க, நான் சும்மா உங்களை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே காலையில இருந்து ஊழியம் செய்யறேன், நிறைய வீட்டுல போய் ஜெபம் பண்ணேன், எல்லா வீட்டுல அவங்க கொடுக்கறதையும் மனப்பூர்வமா நீ வாங்க சொன்னீங்க, வாங்கினேன். அந்த கடைசியா ஒரு வீட்டுல மட்டும் வாங்காதேன்னு சொல்றீரே, என்ன இதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஊழியக்காரன் நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல வந்துட்டாரு, இனி என்ன செய்ய முடியும்? வெறுமை அனுப்ப முடியாது இல்ல. ஊழியக்காரன் வேற யாரா இருந்தாலும் இல்லைன்னு சொல்லி அனுப்பலாம். ஊழியம் செய்யற ஒரு ஊழியக்காரன் வந்துட்டு எங்கிட்ட காணிக்கை இல்லை, அது இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி என்னத்தையாவது கொடுப்போம்னு சொல்லி ஒரு வெறுப்பு, வேண்டாம் வெறுப்போட தான் தந்தாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மனசில்லா மனசோட உனக்கு அது தருவதனால நான் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? உனக்கு